ஒரு நாள் ஒருத்தர் செத்துட்டான். செத்துட்ட பிற்பாடு நான் ஏன் செத்தேன் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்டான். ஆண்டவர் சொன்னார், பார்ப்பா ஏன் செத்தன்னு என்கிட்ட அப்படியே நோகாம கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறிய, எவ்வளவு வருஷம் இந்த உலகத்துல நீ? எண்பத்தி ஏழு வருஷம் இருந்தேன். எண்பத்தி ஏழு வருஷத்துல ஏன் சாவுறன்னு ஒரு நாள் உனக்கு கேள்வியே வரலையா? சரி அதெல்லாம் போட்டோம், நான் உனக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். உயிர் உள்ளந்து வருதா வெளித்துலேருந்து வருதா? ஆண்டவரே உயிர் உள்ள இருந்து வருது. அப்ப வெளித்துலேருந்து ஏன் காத்து இழுக்கிறேன்னு கேட்டார். அதாவது நான் சும்மா சொன்னேன், உயிர் வெளித்துலேருந்து வருது. உயிர் வெளித்துலேருந்து வருதுன்னா செத்த போது உயிர் வெளியத்தானே இருந்துச்சு, ஏன் எடுத்துக்கல? ஐயோ ஆண்டவரே என்னை மன்னிச்சிடு, நீ இப்படியெல்லாம் கேட்பேன்னு எனக்கு தெரியல. சண்டாளா, எண்பத்தி ஏழு வருஷம் மூக்கு பிடிக்க சாப்பிட்டிய, உயிராவது நீ சிந்திச்சியா என்னைக்காவது?